வருக வருக என வரவேற்று இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
போராட்டத்தினை துவக்கி வைப்பதற்காக துவக்கி வைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அழைக்கிறேன்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தலைவர் பொன்னாடை போற்றி நினைவு பரிசினை வழங்குவார்.
தலைமை பொறுப்பேற்றிருக்கும் C N R அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மத்திய சென்னை மாவட்டம் சார்பாக இந்த கதராடையை அணிவிக்கின்றோம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒடுக்கப்பட்ட தனது மக்களின் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்தவர் மரியாதைக்குரிய சகோதரர் சி என் ராமமூர்த்தி அவர்கள். எப்படி தனது மக்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வந்தாரோ அதே போல இந்த தமிழக மக்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு வரும் அந்த அனல் மின் நிலையத்தை கொண்டு வந்தே தீருவேன் என்று இங்கே அவர் கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இன்று இந்த தமிழகத்திற்கு தேவையான ஒரு போராட்டம் என்ன என்றால் மின்சாரம் தேவை என்ற போராட்டம் தான் இன்று தமிழகத்திற்கே அவசியமான போராட்டம். மக்களுக்கு வேண்டிய திட்டங்கள் தேவையோ அங்கே எந்த இடம் என்று பார்க்காமல் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தரும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தில், இந்த உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைப்பதற்காக நாங்கள் ஒப்புதல் அளித்தோம். ஏனென்றால் இங்கே இந்த மரக்காணம் செய்யூர் அனல் மின் நிலையம் வர வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அந்த கருத்துண்டு. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் பல மாநிலங்களுக்கு அரசாங்க அரசு கொடுக்கப்பட்ட திட்டம் இது. ஆனால் நாமெல்லாம் வேதனைப்படுவது என்ன என்றால், இன்று தமிழகத்தில் நான் ஏற்கனவே சொன்ன நான்கு மாநிலங்களுக்கு திட்டம் ஒதுக்கப்பட்ட போது குஜராத்தில் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது, ஆந்திர பிரதேசத்தில் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது, மத்திய பிரதேசத்தில் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது, கர்நாடகாவில் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழகத்தில் செய்யூரில் இன்னும் நிலம் கூட ஆக்கிரமிப்பு செய்யப்படவில்லை. ஆக தமிழக அரசு எந்த அளவிற்கு ஒரு இலகுவான போக்கை, ஒரு மந்தமான போக்கை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டித்து இங்கே மரியாதைக்குரிய சி என் ஆர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இந்த முயற்சியில் ஈடுபட்டிருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. ஏன் பாராட்டுக்குரியது என்றால், இன்று தமிழகத்தில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் பற்றாக்குறை இருக்கிறது. பத்தாயிரம் மெகாவாட் நமக்கு தேவை, எட்டாயிரம் மெகாவாட் தான் நமக்கு உற்பத்தியாகி கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் ஏற்கனவே பற்றாக்குறை இருக்கிற நேரத்தில் மத்திய அரசு ஒரு திட்டத்தை தந்த பின்பும், ஏன் இதை சொல்கிறேன் என்றால், குஜராத்திற்கு இதே போல ஒரு திட்டத்தை தந்த பொழுது அங்கே மண்டா என்ற இடத்தில் அந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழகத்தில் பார்த்தீர்கள் என்றால் அந்த திட்டம் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை என்பது மட்டுமல்லாமல் இங்கே உள்ள மக்களுக்கு உபயோகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஏன் இதை சொல்கிறேன் என்றால், தமிழகத்தில் மின் பற்றாக்குறை இருப்பதனால் ஜவுளித்துறையில் மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எழுநூறு கோடி ரூபாய் சம்பள பற்றாக்குறையினால் மட்டுமே நஷ்டம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. குழந்தைகள் படிக்க முடியவில்லை, தொழிற்சாலைகள் நடத்த முடியவில்லை. ஆக இந்த மின் பற்றாக்குறை இருந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழகம் ஒளிமயமானதாக முன்னேறவே முடியாது. அதனால் பற்றாக்குறை இருக்கும் இந்த மின் பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த திட்டம் வந்தே ஆக வேண்டும். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தனது முழு ஒத்துழைப்பையும் தரும் என்று கூறி அமர்கிறேன். உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் சி என் ஆர் அவர்களுக்கும், சகோதரர்கள் அன்புராஜ் அவர்களுக்கும், விவேகானந்தன் அவர்களுக்கும் மற்றும் இந்த உண்ணா நோன்பில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி இந்த உண்ணாவிரதத்தை தொடங்கி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அரசாணைக்காக நாங்கள் இங்கே வரும்பொழுது ஒரு வடநாட்டு கட்சியின் ஒரு மிகப்பெரிய போராட்டமும் ஒரு மாநாடும் இங்கே இருப்பதனால் வழியில் எல்லா இடங்களிலும் மின் இட நெருக்கடி, வழியில் எல்லா இடங்களிலும் டிராபிக் ஜாம், அதனால் இங்கே வந்து சேருவதே தாமதமாகிவிட்டது. ஆனால் இந்த உண்ணா நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த திட்டத்தை ஆரம்பிப்பதில் முழுமையான ஆதரவை தருகிறோம் என கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய அண்ணன் சேமநாராயணன் அவர்களை இந்த விழாவை சிறப்பித்து பேசும்படி மரியாதையுடன் அழைக்கிறோம்.
காந்தி அறவழியில் நடைபெறுகின்ற புனிதமான இந்த உண்ணா நோன்புடைய தலைவரும் பாட்டாளி மக்கள் முன்னேற்ற கட்சியுடைய நிறுவன தலைவருமான அன்பிற்கினிய சி என் ராமமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து உண்ணாவிரதத்தை துவக்கி வைத்துவிட்டு சென்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, குறுந்தொகையினை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற தமிழக மீனவர் நெஞ்சங்கள் எல்லாம் நிலைத்திருக்கின்ற போற்றுதலுக்குரிய மீனவ சகோதரர் அன்பிற்கினிய அன்பழகனார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்காக மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிகு அறிஞர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை முறையாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் முன்னேற்ற கட்சியுடைய மாநில மாவட்ட நிர்வாக பெருமக்களே, இந்த உண்ணா நோன்பையுடைய சிறப்பு அம்சத்தை பற்றியெல்லாம் சி என் ஆர் அவர்களும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மிக விளக்கமாக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார்கள். இதற்கு மேலாக யாரும் ஒன்றும் பேசிவிட முடியாது. உலகுக்கு ஒளி தருகின்ற ஒரு சிறந்த ஒரு நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சி சாதாரணமானது அல்ல. ஏதோ சி என் ஆர் அவர்கள் தன்னுடைய கொள்கை பொருட்களை வெளியிட்டு அந்த கொள்கைக்காக அரசியலே பங்கேற்க வேண்டும், ஆட்சியிலே உரிமைகள் வேண்டும் என்ற கோரிக்கைக்காக இன்றைய தினம் உண்ணாவிரதம் இருக்கவில்லை. பல அரசியல் கட்சிகள் சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுகின்ற போது தனக்கு இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் என்ன உரிமைகள் பங்கு என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலே இன்றைக்கு இந்த உண்ணாவிரதத்தை சி என் ஆர் அவர்கள் துவக்கப்படவில்லை என்பதை அருமை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதன் மூலமாக இந்த செய்யூர் மரக்காணம் அணுமின் நிலையத்தை துவக்கி வைப்பதிலே அந்த தொழிற்சாலை தமிழகத்தில் வருவதிலே கட்சி வேறுபாடு இன்றி, ஆட்சி வேறுபாடு இன்றி இதனை ஆதரிக்கின்ற மனப்பக்குவம் படைத்த அந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் என்று பார்க்கின்ற போது நீங்கள் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். அங்கே கட்சி அல்ல, அங்கு வாழ்கின்ற மக்கள் லட்சோப லட்ச மக்களுக்கு அங்கே வெளிச்சத்தை தர வேண்டும். இன்றைக்கு தமிழகத்திலே மீன் பற்றாக்குறையினால் எப்படியெல்லாம் சிறு தொழில்கள் முதல் பெரிய தொழில் முதல் வரை பாதிக்கப்படும் என்பதை நாடறிந்த உண்மையாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்தியாவுக்கு தேவை நாலு லட்சம் மெகாவாட் மின்சாரம். ஆனால் இந்தியாவுடைய உற்பத்தியாக இருந்தது நீரின் மூலமாக, நிலக்கரியின் மூலமாக, இன்னும் பல்வேறு மூலப்பொருளை கொண்டு உருவாக்குகின்ற மின்சாரத்தின் உற்பத்தி இரண்டு லட்சம் மெகாவாட் தான். ஆக இந்தியாவுக்கே இன்றைக்கு ஒன்று லட்சம் மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுகின்ற நிலையில் இருக்கின்றது. தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு பத்தாயிரம் மெகாவாட் மின்சாரம் தேவை என்று சொன்னால் எட்டாயிரம் மெகாவாட் தான் நம்மாலே உற்பத்தி செய்ய முடிகின்றது. அந்த அளவிற்கு அணைக்கட்டுகள் இன்றைக்கு நமக்கு போதவில்லை, குறைவாக இருக்கின்றது. ஆக மின் உற்பத்தியை பண்ணுகின்ற அளவிற்கு ஆங்காங்கு நீர்த்தேக்கங்களை அதிகப்படுத்த வேண்டும். ஆங்காங்கு இருக்கின்ற நிலக்கரியை முழுமையாக எடுத்து அதை வெளிக்கொண்டு வர வேண்டும். பாரதி என்று பாடினார் அல்லவா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டு என்று. எல்லா விதமான கனிவளங்களும் பூமிக்கு கீழே இருக்கின்றது. அதனை எல்லாம் மேலே கொண்டு வந்த சக்தி படைத்தவர்கள் இன்றைக்கு ஆட்சியாளராக இருந்து பணியாற்றுகின்ற போதுதான் அப்படிப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்ற முடியும். ஆகவே இன்றைக்கு தமிழக அரசு கொண்டு வந்திருக்கின்ற திட்டம் என்பது அங்குள்ள லட்சோப லட்ச மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தருகின்ற ஒரு புரட்சிகரமான திட்டம். இந்த திட்டத்திற்காக மத்திய அரசு இன்றைக்கு எண்பதாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து இன்று வரை அந்த திட்டம் துவக்கப்படவில்லை என்கின்ற ஆதங்கம் தான் பாட்டாளி மக்கள் முன்னேற்ற கட்சியுடைய நிறுவன தலைவர் சி என் ஆர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் எல்லாம் கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். இந்த மேன்மக்கள் தன்னோடு அதிகாரிகளை எல்லாம் அழைத்து சென்று அங்கு ஆய்வு செய்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாகவே ஒரு திட்டம் வருகிறது என்று சொன்னால் அரசு சார்ந்த மத்திய மாநில அரசு சேர்ந்த நிபுணர் குழுக்கள், விஞ்ஞானிகள், சயின்டிஸ்ட்கள் அங்கே சென்று ஆய்வு நடத்துவார்கள். அதன் பிறகுதான் நிதி ஆதாரத்தை தருவார்கள். ஆனால் அதற்கு அப்பாலே பட்ட மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தியை திரட்டியிருக்கின்ற பாட்டாளி மக்கள் முன்னேற்ற கட்சி நிறுவன தலைவர் இவரும் அந்த விஞ்ஞானிகளை எல்லாம் அழைத்து சென்று கடந்த இரண்டு ஆண்டு காலமாக அந்த பணியை மேற்கொண்டிருப்பதாக இங்கே தகவல் நாம் படித்து பார்க்கின்றோம். எப்படிப்பட்ட அரசு செய்ய வேண்டிய சாதனைகளை எல்லாம், அரசு செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் தன்னுடைய ஆக்கப்பூர்வமான ஆற்றலின் காரணமாக, திறமையின் காரணமாக அந்த பணியெல்லாம் முறையாக செய்து இன்றைக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆக மின்சாரம் என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்கும் தேவையானது. ஒரு மனிதன் ஒரு மணி நேரம் அல்லது ஒரு நாள் கூட தன்னுடைய மனைவியாக இருக்கின்ற அந்த இல்லத்தரசியை நாம் மறந்திருக்க முடியும். ஆனால் ஒரு நிமிடம் மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியுமா என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு ஒரு பெரிய ஆயிரக்கணக்கான திரளான மக்கள் கூட்டத்தில் பேசுகின்ற போது நான் மட்டும் கட்டி பேசினால் யாருக்காவது புரிந்திருக்குமா? அதற்கு மின்சாரம் தேவை. இந்த மின் ஒளி இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு யாருக்குமே என்ன பேசுகிறார் என்பதை கேட்டுக்கொள்ள முடியாது. ஆகவே மின்சாரம் என்பது ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்றது. ஆகவே மின்சாரம் அவசியம் என்பதை நாடறிந்த உண்மை. இன்றைக்கு லட்சோப லட்ச தொழிற்சாலைகள் கேட்க முடியாமல் இன்றைக்கு மூடி கிடக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாட்டுடைய தேவையை உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசும் மாநில அரசும் ஒதுக்கீடு செய்துள்ள அந்த அனல் மின் நிலையம் கண்டிப்பாக வர வேண்டும். அதற்கு ஏற்ற உறுதுணையாக பாடுபடுகின்ற இந்த தியாக மறவர்கள் தனக்கென்று ஒரு கொள்கையை வகுத்துக் கொள்ளவில்லை, தனக்கென்று ஆட்சியில் அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக இந்த உண்ணாவிரதம் கொள்ளவில்லை. அங்குள்ள மக்களுக்கு ஒளியை தர வேண்டும் என்கின்ற ஒரு புனிதமான ஒரு சீரிய தொலைநோக்கு பார்வையோடு அமர்ந்திருக்கின்ற இந்த உண்ணாவிரதம் வெற்றி பெற்று அங்கே புதிய மின் நிலையம் உருவாக்கப்படும். அதுவரை நீங்கள் போராடுவீர்கள். அந்த போராட்ட காலத்திற்கு இங்கே வரை தந்திருக்கின்ற மேன்மக்கள் மட்டுமல்ல, ஆதரவளிக்கின்ற நன்மக்களும் என்றைக்கு உங்களுக்கு உறுதுணை இருப்பார்கள். கட்சி பாகுபாடு என்று அனைத்து மக்களையும் உங்கள் பின்னாலே வருகின்ற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கின்ற இந்த அமைப்பு மூலமாக இந்த நிகழ்ச்சியை நடப்பதிலே அந்த நல்ல உள்ளம் படைத்த நண்பர் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறி உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சேமநாராயணன் அவர்களுக்கு இப்பொழுது தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசினை வழங்குவார்.
துவக்கி வைத்து பேசுகின்ற பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு கருத்தினை சொன்னார்கள். குஜராத் போன்ற மாநிலங்களிலே இந்த திட்டம் துவக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாடை தவிர அனைத்து மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை துவக்கி செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு தான் அந்த செயலை செய்யவில்லை. இதை விரைந்து செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. கர்நாடக மாநிலத்திலே பிஜாப்பூர் என்ற ஒரு ஊரிலே இந்த திட்டத்தை செயல்படுத்த அவர்கள் முனைந்த பொழுது இந்த பிஜாப்பூருக்கு ரயில் போக்குவரத்து இல்லை, இந்த பிஜாப்பூருக்கு சரியான முறையிலே நிலக்கரி எடுத்துச் செல்வதற்கு சாலை வசதி இல்லை என்று சொல்லி எப்படி நிலக்கரி இறக்குமதி செய்து இங்கே செயல்படுத்த வேண்டும் என்று ஆய்வு செய்த பொழுது அவர்கள் இதை முடியவே முடியாது என்று சொல்லுகின்ற பொழுது இறுதியாக கோவாவிலே இருந்து, கோவா வேறொரு மாநிலம், கோவா துறைமுகத்திலே இருந்து நிலக்கரியை இறக்குமதி செய்து முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் நிலக்கரியை கொண்டு வந்து அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று அந்த அரசு முனைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள், பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தள்ளாத வயதிலும் தடுமாற்றம் இல்லாமல் சுறுசுறுப்பாக வேலை செய்கின்றேன் என்று சொல்லுகின்ற கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்திலே ஏன் கையில் எடுக்கவில்லை, ஏன் விரைந்து செய்யவில்லை, ஏன் உடன்பிறப்புக்கு எழுதுகின்ற அந்த கடிதத்தை ஒரு நாள் ஓய்வாக விட்டுவிட்டாவது உடனடியாக இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் விரைந்து செயல்பட வேண்டும் என்று சுட்டிக்காட்டிக் கொண்டு, அடுத்ததாக இந்த கட்சியினுடைய குறுந்தகடுகளை, கொள்கை பாடல்களை நம்ம ராமசாமி படையாட்சியாருடைய அருந்தவ புதல்வர் எஸ் எஸ் ஆர் ராமதாஸ் அவர்கள் வெளியிட அந்த கேசட்டினை, அந்த குறுந்தகட்டினை நம்முடைய தமிழ்நாடு மீனவர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் ஈரா அன்பழகனார் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள்.
போட்டு பார்த்துக்க, போட்டு அது கான்ட்ரவர்சி என்ன பரவாயில்ல, கான்ட்ரவர்சி தான் நம்ம வரணும், கான்ட்ரவர்சி தான் வரணும். கான்ட்ரவர்சி எதிர்த்து எதிர்த்து கொடுக்குறாங்க.
மரியாதைக்குரிய அருமை தலைவர் அன்பழகனார் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்து, ஆணித்தரமாக எடுத்து வைத்து உரை நிகழ்த்துவார்கள். அவர்களுக்கு
அதற்கு முன்பாக மீனவர் பேரவை தலைவர் அண்ணன் அன்ப அன்பழகனார் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி பொன்னாடை போற்றுவார்.
தமிழ்நாடு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் மாநில தலைவர் அண்ணன் எரிமலை மு ராமச்சந்திரன் அவர்கள் அன்பு அண்ணன் திரு சி என் ஆர் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
வண்ணத்தமிழை வார்த்தெடுத்தேன் வணக்கம் சொல்ல. நான் பேராசிரியருக்கு பிள்ளையும் அல்ல, பெரும் புலவர் குலத்தில் தோன்றிய தவ புதல்வனும் அல்ல, கலைஞரின் கைவிளைப்பிலே வந்த கலைஞனும் அல்ல. முன்னாள் மாணவன் இந்நாள் மீனவன். எதுகையும் மோனையும் இணைந்ததைப் போல சென்னையும் செங்கையும் இடமிடமே கத்தும் கடலோரம் எண்ணூர் என்னும் தாளை மடல் சூழ்ந்த மீனவ கிராமத்தில் பிறந்த நான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் முன்னேற்ற கட்சியினுடைய உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய சி என் ராமமூர்த்தி அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய மாநில தலைவர் எஸ் ஏ விவேகானந்தன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் தலைமை நிலைய செயலாளர் ஈராக்கி அன்புராஜ் அவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்து சென்றிருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, இந்த குறுந்தகடை வெளியிட்டிருக்கின்ற படையாட்சியார் பேரவையுடைய தலைவர் doctor S S R Ramadoss ex M P அவர்களே, கொள்கை முழக்க முழக்கங்களை வெளியிட வருகை புரிந்திருக்கின்ற இந்திய தேசிய லீக்கினுடைய மாநில தலைவர் எஸ் ஜே இணையதுல்லாஹ் அவர்களே, பெற்றுக்கொள்ள வருகை புரிந்திருக்கின்ற சாத்தை பாக்யராஜ் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய போற்றுதலுக்குரிய அண்ணன் தேசிய மக்கள் தொழிலாளர் இயக்கத்துடைய தலைவர் சோம நாராயணன் அவர்களே, எங்களுடைய இயக்கத்தினுடைய முன்னோடி சீமன் ஆர் சண்முகம் அவர்களே, மற்றும் இங்கே இந்த உண்ணாவிரத போராட்டத்தை வாழ்த்த வருகை வந்திருக்கின்ற பல்வேறு இயக்கங்களுடைய தலைவர்களே, இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, பெரியவர்களே, இளைஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அலை வீசும் கடலிலே வலை வீசும் மீனவ சமுதாயத்தின் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்யூர் மரக்காணத்திலே அனல் மின் நிலையம் வர வேண்டும் என்று இங்கே உண்ணாவிரத போராட்டம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மறைந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது செய்யூர் பகுதியிலே அனல் மின் நிலையம் அமைப்பதற்காக மத்திய அரசிடம் போராடி நிதி ஒதுக்கீடு செய்து அங்கே ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வு செய்கின்ற பொழுது தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரால் பல்வேறு இயக்கங்கள் அங்கே அனல் மின் நிலையம் வரக்கூடாது என்று போராட்டம் நடத்தினார்கள்.
அவர் மறைந்து விட்ட காரணத்தினால் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. இன்றைக்கு தமிழகம் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக்குவோம் என்று இரண்டு திராவிட கட்சிகள் மாறி மாறி கூறிக்கொண்டிருந்தாலும் பல்வேறு தொழிற்சாலைகள் வருவதற்கு உறுதுணையாக இருப்பதற்கு தடையில்லா மின்சாரம். ஒரு அரசாங்கம் பட்ஜெட் செய்கின்ற பொழுது எவ்வளவு மின் உற்பத்தி செய்யப்படுகிறது, அந்த மின் உற்பத்தியிலே இருந்து தொழிற்சாலைகளுக்கு எவ்வளவு மின் பகிர்வு செய்யப்படுகிறது, வீடுகளுக்கு எவ்வளவு மின் பகிர்வு செய்யப்படுகிறது என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். இங்கு உற்பத்தியாகிற மின்சாரத்தை விட பற்றாக்குறை மின்சாரம் அதிகமாக இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்திலே மின் உற்பத்திற்கான திட்டங்களையே வகுக்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி ஆறிலே வட சென்னை அனல் மின் நிலையத்திற்கு அன்றைக்கு அடிக்கல் நாட்டி தொண்ணூத்தி ஆறிலே அது உற்பத்தியை துவக்கியது. அதுபோன்று ஒரு மின்சார நிலையத்தை துவக்கினால் அது உற்பத்தி செய்வதற்கு குறைந்தபட்சம் நான்கு ஆண்டுகள் ஆக வேண்டும். அனல் மின் நிலையத்தை துவக்கினால் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நமக்கு மின்சாரம் கிடைக்கும். ஏதோ இன்றைக்கு சென்று நாளைக்கு மின்சாரத்தை பெற முடியும் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். ஆகவே கடந்த இரண்டு ஆட்சிகளும் மாறி மாறி மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான திட்டத்தை வகுக்காத காரணத்தினால் வெளிநாட்டு கம்பெனிகள் வருகின்ற பொழுது தடையில்லா மின்சாரம் வழங்குகிறோம், நீங்கள் வாருங்கள் என்று இவர்கள் உறுதியளித்த காரணத்தினால் இன்றைக்கு தமிழகத்திலே மின்சார பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது. நீர்மின் நிலையங்கள் உற்பத்தி குறைந்திருக்கின்றன பருவமழை தவறிய காரணத்தினால். காற்றாலைகள் திசை மாறி காற்று வீசிய காரணத்தினால் காற்றாலைகள் மூலமாக உற்பத்தி செய்யக்கூடிய மின்சாரம் தடைபட்டிருக்கிறது. பல்வேறு அனல்மின் நிலையங்கள் பழுதடைந்த காரணத்தினால் மின்சார உற்பத்தி தடைபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழகம் இன்றைக்கு இருளிலே மூழ்கி கொண்டிருக்கிறது. இங்கு போராடுகிறவர்கள் எங்கள் வாரிசுக்கு வேலை கொடுங்கள் என்று போராடவில்லை, எங்களுக்கு உரிமை கொடுங்கள் என்று போராடவில்லை. எங்களுக்கு நீங்கள் அமைக்கப்படுகின்ற அந்த மின்சார நிலையத்திலே எங்களுக்கு கான்ட்ராக்டர் கொடுங்கள் என்று இங்க போராட வரவில்லை. தமிழகம் இருளிலே மூழ்கி கிடக்கிறது. மின்சார உற்பத்தி செய்வதற்கு தேவையான அத்தனை வசதி வாய்ப்புகளும் எங்கள் செய்யூர் மரக்காணம் பகுதியிலே இருக்கிறது. ஏறக்குறைய இருபது ஆயிரம் ஏக்கர் அங்கே உபரியாக இருக்கிறது. அது உப்பங்களிலே இருக்கிறது. அந்த இடத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த நாட்டிற்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்யுங்கள் என்று சி என் ஆர் ராமமூர்த்தி அவர்கள் இங்கே அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்து இங்கே உண்ணாவிரதத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு அரசியல் இயக்கங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு வேண்டும், எங்களுக்கு இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும், எங்களுக்கு இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும், எங்களை நகராட்சி தலைவர்கள் இத்தனை பேர் வேண்டும், மாநகராட்சியிலே எங்களுக்கு சேர்மன் இத்தனை பேர் வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஒளி இழந்த தமிழகத்திலே ஒளி வேண்டும், அந்த ஒளியை உற்பத்திற்கு அனல் மின் நிலையம் வேண்டும், அந்த அனல் மின் நிலையத்தை எங்கள் பகுதியிலே அமைக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட சிந்தனை என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு மக்களுக்காக, உண்மையான மக்களுக்காக போராடுகின்ற ஒரு இயக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் மின்சார தேவையை வலியுறுத்தி இங்கே உண்ணாவிரதத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனுக்கு விழி எப்படி அவசியமோ அப்படி ஒளி அவசியம். அந்த ஒளி இழந்த இந்த தமிழகத்திலே ஒளி வேண்டும் என்பதை நினைவு கூறுகின்ற வகையிலே இந்த மின்சார தேவை என்று இந்த உண்ணாவிரதத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். நாம் வாழுகின்ற பகுதியிலே, நாம் வாழுகின்ற ஊரிலே, நாம் வாழுகின்ற மாநிலத்திலே நாம் மின் தேவை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்தியாவிலே தடையில்லா மாநில மின்சாரத்தை பெறுகின்ற ஒரே மாநிலம் குஜராத் மாநிலம். ஏன் குஜராத் மாநிலம் மட்டும் தடையில்லாத மின்சாரத்தை பெற்று